தனுசு ராசி நண்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் கெடுதலை பண்ணக்கூடிய வகையில் ஏழாம் இடத்துல இருக்கார், நட்பு வீட்டில். ஆனால் எதிரி வீட்டில் இருக்கிற குரு, ஏழாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு நல்லது பண்ண போகிறாரு. ஸோ உங்களுக்கு கெடுதல் யார் பண்ணுவாங்கன்னா கூட இருக்கிறவங்க, உங்களுக்கு நல்லது யார் பண்ணுவாங்கன்னா நீங்கள் தான். ஏன்னா குரு லக ராசிநாதன் ஏழாம் இடத்துல இருக்கிறனால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி உங்களை காப்பாற்றும். மாதம் முழுவதும் குரு சாதகமாக இருக்கார். அதே சமயம் தசம நான்காம் இடத்துல இருக்கிற சூரியன் த சனி தசமஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய்க்கு தன் பார்வையை கொடுக்கிறாரு. ஒன்றா ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரணும், இல்லை வேலை சம்பந்தமாக ஒரு பதட்டம் சூழ்நிலை, பதட்டம் சூழுகின்ற சூழ்நிலை ஏற்படும். வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் செய்யாத ஒரு தப்புக்கு உங்களை கைகாட்டி பேசுவாங்க, குற்றம் சுமத்தி பேசுவார்கள். பத்து பேர் சேர்ந்து நீ இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி கை காட்டி பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படாது. கூட இருக்கிறவன் தான் தப்பு பண்ணினாங்கிறது எப்போ கண்டுபிடிப்பீங்கன்னா ஜூன் ஆகஸ்ட் இருபதாம் தேதி அன்னைக்கு கண்டுபிடிச்சு நீங்களே அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பீர்கள். ஆனால் அதுக்கு தண்டனையை குறைச்சி கொடுக்கறதுக்கு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க. உங்ககிட்ட இருக்கிற நல்ல குணம் தாங்க பிரச்சனையை. அடுத்தவனை கெடுதல் பண்ணணும்னு நினைக்க மாட்டீங்க, அடுத்தவனை எப்படி காப்பாற்றணும்னு நினைப்பீங்க. அதனால உங்களுக்கு பெருசாக கெடுதல் வந்தாலும் ச சமாளித்து தப்பித்து விடுவீர்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான நாட்கள் ஒன்றாம் தேதி, இரண்டாம் தேதி இரவு பதினோரு மணி வரை. அதன் பிறகு ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டாம் தேதி. பன்னெண்டாம் தேதிங்கிறது வந்து காலை ஆறு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் பதினாலாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபதாம் தேதி மாலை ஆறு மணி வரை. அதன் பிறகு இருபத்தி மூணு ஆரம்பித்து இருபத்தி மூணு விடியற்காலை முதல் இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பதாம் தேதி. இந்த முப்பதாம் தேதி காலை ஏழு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் இது உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துகின்ற நாட்கள். சந்திராஷ்டம நாட்கள், மனக்குழப்பத்தை தருகின்ற நாட்கள், குடும்பத்தில் சிக்கலை ஏற்படுத்துகின்ற நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபதாம் தேதி மாலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி விடியற்காலை பன்னெண்டு மணி பதினாறு நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திரன் இருபதுலேருந்து இருபத்தி மூணு வந்து பார்த்தீங்கன்னா புதன் சூரியனோட சேர்ந்திருப்பார். இதில் சுக்கிரனும் அந்த இடத்துக்கு வந்துடுவார். அதனால் உங்களுக்கு மறைமுக எதிரிகள் உங்கள் கூட இருக்கவே கூடவே இருக்கக்கூடிய எதிர்வால் இனத்தவர்கள் உங்களுக்கு மறைமுகமாக எதிர்ப்புகளை வலுக்கக்கூடிய வகையில் செயல்படுவார்கள். அவங்க கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்கோங்க. கூட இருக்கிறவன் தான் பிரச்சனை பண்ணுவான், வெளியில் இருக்கிறவன் நல்லது பண்ணுவான். ஸோ கூட இருக்கிறவன், குடும்பத்தில் இருக்கிறவங்க, வாழ்க்கை துணை போன்ற விஷயங்கள் சந்தோஷமாக இருக்கும். ஆனால் சுற்றி இருக்காங்க பாருங்கள் சொந்தக்காரங்க, அவங்க தான் உங்களுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த பெண்கள், அதாவது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள், எடுத்தவுடனே அவங்களுக்கு போயிட்டேன். ஏன்னா வருமானம் இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இல்லை, இரண்டாம் இடத்திற்கு புதன் சூரியன் இதெல்லாம் பார்வை கொடுக்குறாங்க. மாத பிற்பகுதியில் சுக்கிரன் புதன் சந்திரன் ஆகிய பார்வைகள் கிடைக்கும். இதனால் உங்களுக்கு வருமானம் இருக்கும். ஆனால் குடும்பத்தில் இதெல்லாம் என்ன வருமானம், நீ என்ன பணத்தை கொடுத்துட்ட, எனக்கு பணம் பத்த மாட்டேங்குது, உங்கள் மனைவியே சொல்லுவாங்க, இல்லை உங்கள் அப்பாவே சொல்லுவாங்க, எங்கள் உங்கள் அம்மாவே சொல்லுவாங்க, நீ என்ன ப சம்பாதிக்கிறியோ எனக்கு வருமானம் வரமாட்டேங்குது, எனக்கு பத்த மாட்டேங்குது, எனக்கு மாதமானால் ஒரு லட்ச ரூபா செலவு, நீ இரு கொடுக்குறது என்னமோ ஐம்பதாயிரம் தான் கொடுக்குறேம்பாங்க. என்னமோ இந்த ஒரு லட்ச ரூபா வாங்கி அவங்க என்ன செலவு பண்ணுறாங்களோ தெரியாது, ஆனால் கேள்வி மட்டும் கேட்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா மாத பிற்பகுதியில் உங்களுக்கு தந்தை வழியில் தேவையற்ற அவ அபவாத பெயர் ஏற்படுறதுக்கோ இல்லை அட்வைஸ் கிடைக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தானத்திற்கு சூரியன் புதன் ஆகிய கிரகங்களின் பார்வை இருக்குது. அதுக்கப்புறமா சுக்கிரனின் பார்வையும் கிடைக்கிறது. மாத பிற்பகுதியில் சூரியன் பெயர்ச்சி ஆடுறார் ஒன்பதாம் இடத்துக்கு. அதனால் தந்தை வழியில் சில தேவையற்ற விமர்சனங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் தந்தையின் ஆரோக்கிய விஷயத்திலும் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. தசமஸ்தானத்தில் சு செவ்வாய் இருக்காரு சனியின் பார்வையில். இதனால் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கும். ஏதாவது ஒரு ஃபைலை யாராவது டெலிட்டில் டெலிட் பண்ணியிருப்பாங்க ஃபோல்டர்லேருந்து, அது உங்களால் தான் டெலிட் ஆச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே சத்தியம் பண்ணுவாங்க, நீ தான் டெலிட் பண்ணன்னு. கடைசியில் அந்த டைமில் நீங்கள் இல்லைங்கிறத ப்ரூவ் பண்ணுவீங்க. அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். அது கிடைக்கிறதுக்கு இன்னும் ஒரு ஒன்றரை மாதம் ஆகும். ஆனால் எந்த எந்த விதத்திலும் உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படாது. உங்கள் உங்கள் பேரில் ஒரு சந்தேகம் இருக்கும், நீ தான் பண்ணியிருப்பியோ நீ தான் பண்ணியிருப்பியோன்னு. அதை ப்ரூவ் பண்ணுற வரைக்கும் உங்கள் உங்களை வந்து குற்றவாளியாக நிறுத்துவாங்க. ஆனால் ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் செப்டம்பர் மாதத்துக்கு அப்புறம் தான் இது ப்ரூவ் பண்ணுவீங்க. அது வரைக்கும் உங்களுக்கு கெட்ட பேர் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசியில் பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள், ஐந்தாம் இடத்ததிபதியான செவ்வாய் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தினால் தடுமாற்றங்கள் ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் கூட இருக்கக்கூடிய எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய பதட்டமான முடிவுகளினால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் சோர்வு அதிகரிக்கும் மாதமாக இந்த மாதம் இருக்கிறதுனால படிக்கின்ற குழந்தைகளுக்கு தடுமாற்றம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் இருக்கு, செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த செலவு எதனால அப்படின்னா பிடிவாதத்தினால வரும். நான் இதைத்தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவீங்க தெரியுமா, அந்த இதைத்தான் பண்ணுவேன், நான் போய் பண்ணி முடிப்பேன், நான் எப்படியாவது விற்றுருவேன் அப்படின்னு போனீங்கன்னா நீங்கள் விற்கிற பொருளை விட செலவு ஜாஸ்தியாகும். அதனால் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விரயஸ்தானாதிபதியான செவ்வாய் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு முதலீடுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தும். நிலம் சார்ந்த முதலீடுகள், நீங்கள் பிஸ்னஸ் சார்ந்த முதலீடுகள்லாம் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த தனுசு ராசிக்கு இந்த மாதம் கொஞ்சம் சுமாரான பலன் தான். சூரியன் சப்போர்ட் இல்லை, ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு. குரு மட்டும்தான் நல்ல நண்பர்களின் அனுசரணையான பார்வை மட்டும்தான் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். ஆனால் இந்த பிஸ்னஸ் டென்ஷன்னால் உங்கள் உங்களுக்கு பார்த்துருக்கிற பொண்ணுக்கிட்டேயோ பையன்கிட்டயோ உங்களால் மனசு விட்டு பேச முடியாது. மனசு விட்டு பேசாதனால அந்த பொண்ணு வீட்டில் சொல்லுவாங்க, மாப்பிள்ளைக்கு ஏதோ சந்தேகமோ ஏதோ இஷ்டம் இல்லையோ அப்படின்ட்டு. நீங்கள் புரிய வைக்கிறதுக்குள்ளே அவங்க தா உங்கள் தாவு தீந்துரும். என்னடா இது இவ்வளோ கஷ்டப்படுற மாதிரி இருக்கே அப்படின்னு நீங்களே நினச்சிப்பீங்க, இந்த பொண்ணுக்கு எப்படி புரிய வைக்க போகிறேன்னு. கடைசியில் அந்த பொண்ணு கரெக்டாக தான் இருக்குது. உங்களுடைய டென்ஷன் தான் உங்களுக்கு பதட்டம், மனசு ஃபுல்லாக ஏதோ தாட் ப்ராசஸ், இதை பண்ணணும் அதை பண்ணணும், இப்படி போகணும் அப்படி போகணும், இந்த வழக்கு என்ன பண்ணுறது, இவங்களை போய் சந்திக்கணும், போலீஸ் கேஸ் ஆகுது, இப்படி ஏகப்பட்ட சிந்தனை இருக்கிறதுனால உங்களால் அவங்கக்கிட்ட மனசு விட்டு பேச முடியாது. ஆனால் அவர்கள் உங்களை அணு அணுவாக அளந்து வச்சுருப்பாங்க, இவர் இப்படி தான் அப்படின்ட்டு. ஸோ புரிதல் ஏற்படுகின்ற காரணத்தினால உங்கள் பேரில் தப்பான அபிப்பிராயம் வந்தாலும் அதை மாற்றிக்கொள்ளும் ஆற்றலை அல்லது அவர்கள் உங்களின் சார்பாக அவர்கள் வீட்டில் பேசுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம், அதாவது தனுசு ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா உடல் சோர்வு, மனச்சோர்வு போன்ற விஷயங்களால் தடுமாற்றம் அடைகின்ற காரணத்தினால நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் நின்ற கோலத்தில் இருக்கும் பெருமாளை வணங்க வேண்டும். நின்ற கோலத்தில் இருக்கும் குணசீலம் பெருமாள், அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் கரூர் தாந்தோன்றி மலை பெருமாள், அப்படி இல்லைன்னா திருவல்லிக்கேணி பெருமாள், இல்லாட்டி திருப்பதி பாலாஜி, இல்லாட்டி சென்னையில் ஜிஎன் செட்டி ரோட்டில் இருக்கக்கூடிய பெருமாள், இப்படி நின்ற கோலத்தில் இருக்கும் எந்த பெருமாளை உங்கள் ஊரில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து திருச்சியில் இருக்கீங்க, இல்லை வந்து குணசீலத்தில் இருக்கீங்க பரவாயில்ல, இல்லை கும்பகோணத்தில் இருக்கீங்கன்னா அங்கே நிற்கக்கூடிய பெருமாளை வணங்கி வாருங்கள், உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் தினமும் காலையில் எழுந்திருச்சு ஆதித்ய ஹிருதயம் சொல்ல வேண்டும், பாராயணம் செய்ய வேண்டும். முடிஞ்சவங்க சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, ஆதித்ய ஹிருதயம் சொல்லி வாருங்கள். ஆதித்யன் உங்களுக்கு துணையாக பராக்கிரமத்தை கொடுத்து வெற்றிகளை தருவார். இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஒத்து போகணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலவரங்கள் சாதகமாக இருக்கணும். லக்னத்துக்கும் பார்க்கணும், ராசிக்கும் பார்க்கணும். அதனால் தனிப்பட்ட ஜாதக விவரங்களை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் அடியேனை கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நேரில் வரலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களையும் சந்தோஷத்தையும் வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.